ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய சுவாமியோட சைடில் இருந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அப்டேட் ஷெரின் அவர்கள் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த துபாய் அப்டேட் அப்படிங்கும்போது சுவாமி இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்தாரு, வெயிட் பண்ணுங்க வெயிட்டாக வரும் அப்படின்ட்டு. ஸோ இன்னுமே பயங்கரமான அப்டேட்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் wrapped in tunes and dreams, wrapped in tunes and dreams அப்படின்னா கனவுகளால் சூழப்பட்டிருக்கு, அப்புறம் மலர் குன்றுகளாலையும் கனவுகளாலையும் சூழப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு வரிகள். எப்பவுமே கேப்ஷன் வந்து செலிப்ரிட்டி சைட்லேருந்து ஸ்பெஷலாக தான் இருக்கும் எப்போதும் போல். எஸ் சுவாமியோட ஒரு பியூட்டிஃபுல் லுக் உண்மையுமே அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா செமையாக இருக்குது. இன்னுமே ஸ்பெஷலாக நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. அதை தான் அவர் லாஸ்ட்டு போஸ்ட்டில் சொல்லியிருந்தாங்க, காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய எல்பி சைட்லேருந்து ஃபர்தராக அப்டேட் வரலையே அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் எனக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக தெலுங்கு சைட் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று ஃப்ளைட்டில் போகிற மாதிரி அப்டேட் இருந்தது. அங்கேருந்து எந்த அப்டேட்ஸுமே இன்னும் வரல, பார்ப்போம். ஸோ வேறு எந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் இனி வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா ஷூட்டிங் ஓவர் ஆகிடுச்சு. இருந்தாலும் வெயிட் பண்ணுவோம், வேறு ஏதாச்சும் ஸ்பெஷல் அப்டேட் இருக்கான்னு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுதான்ட்டு. ஸோ வழக்கம் போல் அவரோட அழகான அப்டேட் உங்களுக்காக. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.